ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சமீப காலமாக நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறையில் Father's Day, Mother's Day, Valentine's Day அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தினத்தை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க, கொண்டாடிட்டு வராங்க. அதாவது உலகமெங்கும் கொண்டாடிட்டு வராங்க. ஆனால் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலாச்சாரத்தில் அது இருக்கான்னாக்கா கண்டிப்பாக இல்லைங்க, கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய காலத்துலலாம் நம்ம செலிப்ரேட் பண்ணது வந்து Independence Day, Republic Day, Teachers Day, Children's Day, இதுதான் இந்த இந்த நாட்களுக்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிட்டு வந்திருந்தோம். ஆனால் இப்போ நம்ம கல்ச்சரில் இதெல்லாம் புதுசாக சேர்ந்துருக்குங்க, ஆடட் ஆகிருக்கு. அதாவது Father's Day, Mother's Day, Valentine's Day, இன்னும் என்ன கிராண்ட் பேரண்ட்ஸ் டேலாம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதெல்லாம் இருக்குது, இப்போதைக்கு இது நடைமுறையில் வந்துட்டுருக்கு. நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம கலாச்சாரத்தில் இதெல்லாம் முன்னெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த மாதிரி த அம்மாவுக்கு ஒரு தனி நாள், அப்பாவுக்கு ஒரு தனி நாள், கிராண்ட் பேரண்ட்ஸ்க்கு ஒரு தனி நாள், அந்த மாதிரி நாட்களை ஒதுக்குனதே கிடையாது. எல்லா நாளுமே அவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த ஒரு பர்டிகுலர் நாளுக்கு மட்டும்தான், அந்த குறிப்பிட்ட தேதிக்கு மட்டும்தான் நம்ம அம்மாவை போற்றணும், கொண்டாடணும், அப்பாவை கொண்டாடணும், கிராண்ட் பேரண்ட்ஸை கொண்டாடணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. தினமே நம்ம அவங்கெல்லாம் போற்றப்பட வேண்டியவங்க தான், என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இதை எல்லாரும் அக்செப்ட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கலாங்க. அம்மாவுக்கு அன்னைக்கு மட்டும்தான் மதர்ஸ் டேனா அன்னைக்கு மதர்ஸ் டேக்கு மட்டும் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு கிடையாது. தினமுமே கொடுக்கணுங்க. தினமுமே அவங்க they are doing their role. அம்மாவா அவங்க என்ன செய்யணுமோ அந்த டியூட்டி செய்கிறாங்க, அப்பாவா என்ன செய்கிறாங்க, அப்பாவா அவங்க என்ன டியூட்டி செய்யணுமோ அதை செய்கிறாங்க. அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸ் of course நம்ம அந்த மாதிரி தினம் தினம் நம்ம டெய்லியே நமக்கு அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியோட நமக்கு நம்மளை வந்து கேர் பண்ணும்போது நம்ம வந்து ரெசிப்ரோகேட் பண்ணணும். அவங்களுக்கு நம்ம திருப்பி எப்படி நம்ம நன்றி காட்டணும், கிராட்டிடியூட் காட்டணும்னா அந்த ஒரு பர்டிகுலர் டேலுக்கு மட்டும்தான் காட்டணும்னு கிடையாதுங்க. அன்னைக்கு மட்டும்தான் கேக் வெட்டணும், அன்னைக்கு மட்டும்தான் நம்ம வெளியில் கொண்டு போய் அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு செலிப்ரேட் பண்ணணும், அவங்களுக்கு வேண்ட கிஃப்டெல்லாம் நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவசியமே கிடையாது. தினமுமே அவங்க போற்றப்பட வேண்டியவங்க தான், என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேங்க. மற்ற நாள்லாம் அம்மா மதர்ஸ் டே கிடையாதுங்களா? மற்ற நாள்லாம் ஃபாதர்ஸ் டே கிடையாதுங்களா? இல்லை, அப்படி கிடையாது. அந்த நம்மெல்லாம் வந்து எப்போவுமே அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டே இருந்தாலே அதுவே மதர்ஸ் டே தான். ஒவ்வொரு நாளும் மதர்ஸ் டே தான், ஒவ்வொரு நாளும் ஃபாதர்ஸ் டே தான். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நம்ம அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இதுதாங்க நம்ம பேரண்ட்ஸாக நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியும். அவங்க பதிலுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் குழந்தைங்க கிட்ட இருந்து?
நமக்கு அவங்க கிஃப்டெல்லாம் வாங்கி தரணும், கேக்கெல்லாம் கட் பண்ணணும், நம்மளை கொண்டாடணும், நம்மளை வெளியிலாம் கூட்டிகிட்டு போயிட்டு செலிப்ரேட் பண்ணணும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோமா? இல்லைங்க. எல்லா பேரண்ட்ஸும் இங்கே கேட்டு பாருங்க, கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம், ஆனால் நம்ம கல்ச்சரில் அது கிடையாது. நம்ம பேரண்ட்ஸ்க்கு நம்ம திருப்பி கொடுக்கணும்னா என்னங்க கொடுக்க முடியும்? அன்பு, அரவணைப்பு, இவ்வளோதாங்க திருப்பி தர முடியும். இதை ஒழுங்காக நம்ம ஒவ்வொருத்தரும் கடைப்பிடிச்சு வந்தாலே கண்டிப்பாக இந்த பேரண்ட்ஸ் டேவோ இந்த மதர்ஸ் டேவோ ஃபாதர்ஸ் டேக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கிடையாதுங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்திட்டா போதுங்களா சொல்லுங்கள்? கிடையாது. ஒவ்வொரு நாளும் போற்றப்பட வேண்டியவங்க தான் தாய் தகப்பன், இல்லைங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேலண்டைன்ஸ் டே ஒன்று கொண்டாடுறாங்க. வேலண்டைன்ஸ் டேனா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் அதை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு ஒரு தனி ஸ்டோரியே இருக்குது. அந்த ஸ்டோரியெல்லாம் இப்போ நான் சொல்ல வரல, பட் ஒரு சுருக்கமாக சொல்லி விட்டுடுறேன் அந்த வேலண்டைன்ஸ் டே பற்றி. அதாவது லவ்வர்ஸ், அதாவது பாய் வந்து கேர்ளை ப்ரப்போஸ் பண்ணுறதோ இல்லை கேர்ள் வந்து பொண்ணு வந்து பாயை ப்ரப்போஸ் பண்ணுறதோ அன்றைக்கி தான் கொ கொண்டாடணும், இல்லை லவ்வர்ஸ் செலிப்ரேட் பண்ணணும், வெளியில் செலிப்ரேட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க வேலண்டைன்ஸ் டேனா. கிடையவே கிடையாதுங்க, அப்படி கிடையாது. வேலண்டைன்ஸ் டேங்கிறது அது ஒரு தனி ஸ்டோரி சொன்னேன் இல்லைங்களா? சுருக்கமாக சொல்லணும்னா செயின்ட் வேலண்டைன்ஸ் என்றவர், அவர் ஒரு ஒருத்தரோட நேம், அவர் செயின்ட் வேலண்டைன்ஸ்ன்றவர். அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. ஆக்சுவலாக வேலண்டைன்ஸ் டேங்கிறது லவ்வர்ஸுங்களுக்கு மட்டுமே கிடையாதுங்க. ஒரு குழந்தை அம்மா அப்பாவோட தன் அன்பை ஷேர் பண்ணிக்கிறது, அதுவும் வேலண்டைன் தான். அம்மா அப்பாவோட ஷேர் பண்ணுறது, அப்பா அம்மாவோட ஷேர் பண்ணுறது, ஃபேமிலியாக டுகெதராக ஷேர் பண்ணுறது. மோர் ஓவர் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஒரு கேர்ள் உமன், இப்போல்லாம் நம்ம எல்லாம் உமன் எம்பவர்மெண்ட்டு ஃபெமினிசம் பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிருக்கோம் இல்லைங்களா? இங்கே வந்து ஒரு ஒரு கேர்ளே இன்னொரு கேர்ளை ஹானர் பண்ணுறது மாதிரி, ஒரு கேர்ள் இன்னொரு கேர்ளை, ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை ஹானர் பண்ணலாம், அதுவும் வேலண்டைன்ஸ் டே தான் அப்படின்ட்டு சிலதெல்லாம் நீங்கள் நீங்கள் படித்து பாருங்கள், தெரிய வரும். இது ஒருத்தர் இன்னொருத்தரை ஹானர் பண்ணணும், லவ் அண்ட் அஃபெக்ஷனை ஷேர் பண்ணணும். அது not only only lovers தான் ஷேர் பண்ணணும்னு கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரோட தன் அன்பை வெளிப்படுத்துறது தாங்க வேலண்டைன்ஸ் டேங்கிறது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் பர்ஸ் பர்டிகுலர் பீப்புள் மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுறது வேலண்டைன்ஸ் டே அப்படின்றது இப்போ நடைமுறையில் இருக்குது. அது தவறான கருத்து. அதுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுக்க வரேன். வேலண்டைன்ஸ் டேனா காதலர்கள் தினம் மட்டும் கிடையாது. அப்படி தப்பான தவறான ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம அந்த கல்ச்சருக்கு அந்த தினத்தை வந்து ஒரு கல்ச்சரில் இந்த கல்ச்சருக்கு கொண்டு நம்மளுடைய வாழ்வியலில் கொண்டு வந்துட்டோம். கிடையாதுங்க. காதல்னா என்னங்க? அன்பு, அன்பு, அஃபெக்ஷன், லவ் அண்ட் அஃபெக்ஷன். அதை நம்ம எல்லாரோடையும் ஷேர் பண்ணுறது தாங்க அது. அப்போ எல்லாருக்குமே அந்த வேலண்டைன் அப்படி கொண்டாடணும்னா Valentine's Day is applicable for everyone.
ஃபேமிலிக்குள்ளே வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணலாம், லவ் அண்ட் அஃபெக்ஷன் ஷேர் பண்ணலாம், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம். இதுதாங்க Valentine's Day. Sharing of love and affection each other among everyone, அதுதாங்க வேலண்டைன்ஸ் டே. ஒன்லி இது காதலர் தினம், லவர்ஸ்க்கு மட்டும்தான் பர்டிகுலராக அப்படின்ற தவறான கருத்தை நம்ம எடுத்துருவோம் இன்னையிலிருந்து. அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், ஜஸ்ட் முயற்சி பண்ணுவோம். ஸோ எனக்கு இது ஏன் இந்த கருத்தை நான் சொல்ல, சமீபம் இப்போ ஒரு நேத்தோ முந்த நேத்தோ நினைக்கிறேன், ஃபாதர்ஸ் டேன்ட்டு செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ ஃபாதர்ஸ் டேன்னு செலிப்ரேட் பண்ணும்போது ஒரு பப்ளிக் நம்ம மீட் பண்ணுறோம், ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்படின்னு சொல்கிறோம். அவங்க ஒரு நாலஞ்சு ஜென்ஸ் கூட்டமாக இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அதில் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்னே வச்சுக்கோங்களேன். அதில் அந்த நாலஞ்சு பேரில் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கல்யாணம் ஆகியிருக்கும், குழந்தை இருக்கும். மித்த ரெண்டு மூணு பேருக்கு ஒரு கல்யாணம் ஆகியிருக்காது, அப்படி ஆகியிருந்தாலும் குழந்தைங்க இருக்காது. ஆனால் எல்லாருமே ஒரே ஏஜ் குரூப்பு. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் இந்த அஞ்சாறு பேரில் அந்த ஒரு மூணு நாலு பேர் மட்டும் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிக்கும்போது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அடுத்த நம்மளை சுற்றி இருக்கிற இன்னும் ரெண்டு ஒரு ரெண்டு மூணு பேரை அந்த வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு நம்ம ஹர்ட் பண்ணுறோம், அவங்களுடைய ஃபீலிங்ஸ் நம்ம ஹர்ட் பண்ணுறோன்றத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? கண்டிப்பாங்க. ஒரு பெண் மதர்ஸ் டே, இது இது இதே தாங்க மதர்ஸ் டேக்கும் ஒரு நாளை ஒரு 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 கும்பலில் எல்லாரும் ஹாப்பி மதர்ஸ் டேன்னு எல்லா குழந்தைங்க வந்து மற்றவங்களும் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஹேண்ட் ஷேக் பண்ணுறாங்க மதர்ஸ் டேன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு சில அம்மாங்களுக்கு குழந்தை இருந்திருக்காது, ஒரு சில பெண்ணுங்களுக்கு அதே வயதொத்த பெண்ணுக்கு கல்யாணமும் ஆகியிருக்காது. அப்போது மற்றவங்கெல்லாம் ஹாப்பி மதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணும்போது அந்த வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு மனசு பாதிக்கப்படாதுங்களா? இதுதாங்க நான் சொல்ல வர்றது. இந்த ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே அப்படிங்கிறதெல்லாம் ஹம்பக். நம்ம அம்மா அப்பாவை வீட்டில் போட்டு அவங்க சொல்கிறபடி அவங்க கனவுகள்லாம் நிறைவேற்றுங்க, அவங்க சொன்னபடி ஃபாலோ பண்ணுங்க. அவங்கள வயதான காலத்தில் தனியாக விடாமல் அவங்கள அன்பு கா அவங்களுக்கு அன்பு காட்டி அரவணைப்பு கொடுங்க. அவங்க அது அந்த வயசில் அது தவிர வேற என்னங்க எதிர்பார்ப்பாங்க உங்ககிட்ட இருந்து? ஒரு அன்பான பேச்சு, ஒரு அரவணைப்பு, அவ்வளோதான். இப்போ நம்ம நம்மளை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்போம். அவங்க அவங்க வருங்கால ஜெனரேஷன், வருங்கால சந்ததியினருக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்துக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்குவீங்க, கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஃபாதர்ஸ் டே அப்படிங்கிறது அந்த வாய்ப்பு கிடைக்காதவங்கள ரொம்ப பாதிக்கும். அது மதர்ஸ் டேக்கும் தான் அதே மாதிரி தான். தெரிஞ்சோ தெரியாமலோ ஹாப்பி மதர்ஸ் டே அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்து சந்தோஷமாக பகிர்ந்துக்கும் போது அந்த வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு ரொம்ப பாதிக்காதுங்களா? மனசு பாதிக்குமா பாதிக்காது? நீங்களே சொல்லுங்கள். ஸோ இது தவிர்க்கலாம், இது அவசியம் இல்லை, தவிர்க்கலாம். எந்த ஒரு கொண்டாட்டமும் எந்த ஒரு செலிப்ரேஷனும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பாதிக்காத வரைக்கும் அது நல்ல விஷயந்தாங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிற இந்த Mother's Day, Father's Day, grandparents day இதெல்லாம் வந்து மற்றவங்கள பாதிக்கக்கூடிய விஷயங்க, மற்றவங்க மனநிலையை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களே கூட எடுத்துக்கோங்க. சில குழந்தைங்களுக்கு அப்பா இருக்காது, சில குழந்தைங்களுக்கு அம்மா இருக்காது. அந்த குழந்தைங்க வந்து இன்னைக்கு ஃபாதர்ஸ் டேன்னும் போது அதுங்க மனசில் எவ்வளவோ தாக்கம் ஏற்படும். நமக்கு அப்பா இல்லை, நம்ம அப்பா இருந்தால் நம்ம நம்மளும் சொல்லலாம், அந்த எண்ணம் நம்ம இன்டைரக்டாக அவங்களுக்கு திணிக்கிறோம் இல்லைங்களா? அது கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம், என்னுடைய கருத்து அதுதான். அதுதான் சொல்கிறேங்களே, இது பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, சின்ன அம்மா அப்பா, சில குழந்தைங்களுக்கு அம்மா இல்லாமல் இருக்கலாம், சில குழந்தைங்களுக்கு அப்பா இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு குழந்தைங்களை முன்னாடி ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே மற்ற குழந்தைங்க செலிப்ரேட் பண்ணும்போது அவங்களுக்கு அது இன்டைரக்டாகவே மனசு பாதிக்குங்க. இந்த சூழ்நிலையை நம்ம கொடுக்கக்கூடாது. இந்த ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே இதெல்லாம் பர்சனலைஸ்டு, இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே செலிப்ரேட் பண்ணிக்கணும். அம்மா அப்பாங்களுக்குன்றது தினமே போற்றக்கூடியவங்க தான். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போற்றி கொண்டாடணுன்ற அவசியம் இல்லை, தினமே கொண்டாட வேண்டியவங்க தான். இதை வந்து ஒரு நாளுன்னு வச்சுக்கிட்டு அதை வந்து பெருசாக ரொம்ப கொண்டாடுறதுன்றது எனக்கு அதில் ஈடுபாடு கிடையாது. என்னுடைய கருத்து என்னென்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து இந்த ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே நம்ம பப்ளிக்கில் செலிப்ரேட் பண்ணும்போது அந்த வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு இது வந்து பாதிக்கும், மனசு பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்குங்க. அந்த பாதிப்பு நம்மளால் ஏன் ஆகணும்? அதை நம்ம கொடுக்க வேண்டாமே, தவிர்க்கலாம் இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே அவங்க இருக்கும்போதே கொண்டாடுங்க வீட்டுக்குள்ளவே. அவங்க அர்த்தமற்றதுங்க. தனித்தனியாக ஒரு நாள் வச்சு இதை இது இன்றைக்கி தான் ஃபாதர்ஸ் டே, இன்றைக்கி தான் மதர்ஸ் டே அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நாளை மட்டும் கொண்டாடுறதுன்றது ஒரு அர்த்தமற்ற செயல். என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் சொல்கிறேங்க. இது வந்து வெளிநாட்டு கலாச்சாரம், நமக்கு கிடையாது. நம்ம அந்த வெளிநாட்டு கலாச்சாரத்தெல்லாம் நம்ம திணிச்சுக்கிறோம், நம்ம கலாச்சாரத்தோடு அதை திணிச்சுக்கிறோம். இல்லை, நம்ம தினமுமே தாய் தந்தரை போற்றணும். இதை நம்ம ரோல் மாடலாக இருந்து நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு சொல்லித்தரணும். இதுதான் என்னுடைய கருத்து. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதைகள் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.